திருப்பரங்குன்றம் மலையை வந்து சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்லி கட்டமைச்சு அதை வந்து முஸ்லீம் பயங்கரவாதிகள் போறாங்க திருப்பரங்குன்றம் வந்து அறுபடை வீடுகள்ல முதன்மையான வீடு அந்த போய் இவர் வந்து மாட்டு மாமிசத்தை கொண்டு போய் என்ன துணிச்சல் சாப்பிடறாரு திருப்பரங்குன்றம் இந்த ஆளு வந்து சிக்கந்தர் மலைன்னு சொல்றான் என்ன செய்ய போறீங்க இப்போ இந்த ஆளு போனா நாலு பேர் ஆட்டை தூக்கிட்டு ஆட்டையும் கோழியும் தூக்கிட்டு போய் நான் மலையில போய் திருப்பரங்குன்றம் மலையில போய் வெட்ட போறேன் பிரியாணி வைக்க போறேன் கிளம்புனது யாரும் இருக்கு அயோத்தியில வந்து ராமருபுரானுக்கு ஆலயம் அந்த இடத்துல தான் இருந்துன்னு சொல்லும்போது ஆதாரம் எங்க அத கூடுன்னு கேட்டிங்கல்ல அந்த கும்பல் தான நீங்க ஏதாவது ஒரு மசூதில கொண்டு ஒரு ராமர் கோயில வைங்கங்க பாப்போம் இந்த மாதிரி பட்ட கேடு கட்டவங்களுக்கு எல்லாம் ஓட்டு போட்டு முத வச்சாங்க பாருங்க இந்த காலம் ஓட்டு போட்டான் பாருங்க அவனு தான் சொல்லணும் இதுல புனிதமலையில உங்களுக்கு என்னங்க அலுவலங்க ஏங்க இத வந்து முகமது நபி அங்க அங்க பிறந்தாரு இல்ல ஏதாவது ஒரு கூறு கட்ட ஒரு ஒரு யோசிக்கிற மாதிரி ஒரு விஷயம் வேண்டாமா இது உங்களுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு மக்கள் தர்காவுக்கு என்ன புடுங்கக்க போறாங்க முஸ்லிம்களை போயிட்டு வர சொல்லுங்க வேலையை இவங்க தொடர்ந்து சாமானியன் குரல் தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம் ஒரு சின்ன செய்தி சின்ன செய்தியில் ரொம்ப முக்கியமான செய்தி குறிப்பாக இந்துக்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு செய்தி நாம் இன்னமும் வீட்டில் முடங்கிக்கிட்டே இருந்தோம்னா இதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்குமாங்கிறது கேள்விக்குறி அது சம்மந்தப்பட்ட ஒரு செய்தியை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன் சுற்றி வளர்ச்சி பேச வேண்டியதில்லை திருப்பரங்குன்றம் மலையை வந்து சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்லி கட்டமைச்சு அதை வந்து முஸ்லீம் பயங்கரவாதிகளெல்லாம் வந்து அதை முன்னெடுத்துகிட்டு போகிறாங்க ஆனால் அவங்க முன்னெடுத்துகிட்டு போகிறது இருக்கட்டும் மக்கள் இந்துக்களெல்லாம் சேர்ந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்எ எம்பி தான் வந்து திமுக எம்பி தான் வந்து நவாஸ் கனி கட்சி தனியாக வச்சுருந்தாலும் ஒரு திமுக எம்பி தான் அந்த திமுக எம்பி இப்போ அங்கே போய் நேரில் போய் அங்கே போய் இருந்து மாட்டுக்கறியை வச்சு சாப்பிட்ருக்காரு எவ்வளோ பெரிய கொழுப்பு பாருங்களேன் திருப்பரங்கு திருப்பரங்குன்றம் வந்து அறுவடை வீடுகளில் முதன்மையான வீடு அந்த மலையில போய் இவர் வந்து மா மாட்டு மாமிசத்தை கொண்டு போய் சாப்பிட்றாருனா என்ன துணிச்சல் இவங்களுக்கெல்லாம் இவங்களெல்லாம் அந்த சுதந்திர போராட்ட காலத்திலே பாகிஸ்தானுக்கு அடித்து துரத்தி இருந்தால் இது நடந்திருக்குமா அப்படின்னு ஒரு சாமானியனா எனக்கு இது தோண வைக்குது இப்போ இதில் வந்து நான் ரெக்கார்டிங் போட்டிருக்கேன் ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் ட்விட்டரில் அந்த நவாஸ்கரி அங்கே தின்னுபிட்டு என்னத்தை பதிவு பண்ணியிருக்குங்கிறத முதல் வாசிக்கிறேன் அதுக்கு பிறகு மற்றதுக்கு நம்ம வரலாம் நவாஸ்கரி எம்பி இதுதான் அவருடைய ட்விட்டர் பேஜ் அதாவது எக்ஸ் தலம்னு சொல்கிறோம்ல அது அதில் அவர் என்ன பதிவு இதை சாப்பிட்டு முடிச்சிட்டு என்ன பதிவு பண்ணி வச்சுருக்காரு அப்படின்னா மதுரை சிக்கந்தர் மலை கொழுப்பை பற்றிங்களா திருப்பரங்குன்ற மலையை இந்த ஆள் வந்து சிக்கந்தர் மலைன்னு சொல்கிறான் என்ன செய்ய போகிறீங்க இப்போ சிக்கந்தர் மலை தர்கா விவகாரம் தொடர்பாக இன்று நேரில் சென்று கள ஆய்வு செய்தோம் மதுரை மாநகர காவல் ஆணையரை சந்தித்து பிரச்சனையின்றி சுமூகமாக கடந்த காலங்களில் எப்படி இருந்ததோ அதே போல நல்லிணக்கத்துடன் அனைத்து மக்களும் சென்று வர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலி பிரச்சனை எவன் கிளப்புனது உங்க ஆளுதானேயே போனா நாலு பேர் ஆட்டை தூக்கிட்டு ஆட்டையும் கோழியும் தூக்கிட்டு போய் நான் மலையில் போய் திருப்பரங்குன்ற மலையில் போய் வெட்ட போறேன் இங்க பிரியாணி வைக்க போறேன்னு கிளம்புனது முத எவன் கிளம்புனா இந்துக்காரன் அமைதியாக தானே இருக்கான் இன்னும் சொல்ல போனா அதை அப்பமே அள்ளி தூர போட்டுருக்கணுங்க இடிச்சு தூர போட்டுருக்கணும் சுதந்திரத்துக்கு முன்னாடி இவன் அந்த கூறுகட்டவன் எல்லாம் இப்படிலாம் ஆக்கிரமிச்சான் அப்படின்னா சுதந்திரம் அடைஞ்ச உடனே இதெல்லாம் சரி பண்ணியிருக்க வேண்டிய வேலை அயோத்தியில வந்து ராமருப்பு பிரானுக்கு ஆலயம் அந்த தான் இருந்துன்னு சொல்லும்போது ஆதாரம் எங்க அதை கூடுன்னு கேட்டீங்கல்ல அந்த கும்பல் தானே நீங்க இப்போ அயோத்தியில வந்து அது கோர்ட்டு மூலமாக என்னென்ன ஆதாரத்தை கொடுக்குமோ கொடுத்து நிரூபிச்சுட்டாங்க இங்கதான் ஆதாரமே இருக்குங்க திருப்பரங்குன்றம் மலை எவனுக்கு சொந்தமானதுன்னு ஆதார் தெரியும்ல எல்லாத்துக்கும் உலகத்துக்கே தெரியும்ல அதுக்கு உச்சில கொண்டு போய் மசூதி தர்காவை கட்டி வச்சுட்டு இது சிக்கந்தர் மலைன்னு சொன்னீங்கன்னா உங்களை வந்து இன்னமும் உயிரோட வச்சிருக்கதே தப்புன்னு நான் சொல்லுவேன் மேலே வாருங்க மேலும் இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியரிடமும் பேசி இருக்கிறோம் நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக அங்கு தர்காவும் காசி விஸ்வநாதர் ஆலையும் உள்ளது நல்லிணக்கமாக இது ஏதாவது ஒரு மசூதியில் கொண்டு போய் ஒரு ராமர் கோயிலில் வைங்கங்க பார்ப்போம் ஏதாவது ஒரு மசூதி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஏன் நாகூர் தர்கா இருக்குல்ல அங்கே கொண்டு போய் வைங்க பார்ப்போம் நீங்கள் வச்சுட்டு நல்ல இணக்கம்னு சொல்லுங்க நாங்கள் ஏற்றுக்குறோம் இல்லைன்னா அது மாதிரி வேற ஏதாவது ஒரு காயல்பட்ட இடத்துல வைங்க வடக வடகரையில் கொண்டு போய் வைங்க வடகரையில் இதே மாதிரி சிவன் கோயிலெல்லாம் இடித்து மசூதியை மாற்றி வச்சிருக்கீங்க தமிழகத்தில் பல இந்தியா முழுக்க அதை சேர்த்து செய்து வச்சுருக்கேன் வச்சுக்கிட்டு நல்ல இணக்கத்தை நொற்றாங்கலமை இவங்க பார்த்துருக்கீங்க என்ன இதெல்லாம் வேதனையான விஷயம் எனவே தேவையற்ற அசோ அசோகரியத்தை அங்கு வரும் பக்தர்களுக்கு ஏற்படுத்தாமல் இந்த பிரச்சனைக்கு காண அனைத்து நடவடிக்கைகள் பக்தர்கள்ல ஏறா மலைக்கு மேலே யார் இப்போ வந்து வம்பு வம்படியாக போகிறது யார் திருக்கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடாது தடுத்து வச்சிருக்கிறது யார் மு முஸ்லீம் மதவெறி கும்பல் ஒரு சிலர் செய்கிறதுனால ஒட்டுமொத்த முஸ்லீம்களுக்கு இழிவு இழிவுங்க இழுக்குங்க இதைத்தான் இந்த ஆளுங்க இந்த ஆள் இந்த மாதிரி பட்ட கேடு கெட்டவங்களுக்கு எல்லாம் ஓட்டு போட்டு முதல் வச்சாங்க பாருங்க இந்த காலம் ஓட்டு போட்டான் பாருங்க அவனு தான் சொல்லணும் இதுல இது தொடர்பாக காவல்துறை ஆணையரிடம் பேசியபோது உணவு கொண்டு செல்வதற்கு தடை இல்லை பாயிண்ட் இது தொடர்பாக காவல்துறை ஆணையரிடம் பேசியபோது ஒரு எம்பி பேசுகிறத பாத்துருங்க உணவு கொண்டு செல்வதற்கு தடை இல்லை ஆடு கோழி எடுத்து செல்வதற்கு இருக்கக்கூடிய தடை குறித்து பேசிக்கொண்டிருக்கிறோம் என்று விளக்கினார் உணவு கொண்டு போடுவதற்கு தடை இல்லை ஆனால் இந்த ஆள் என்ன பண்ணுறான் சமைத்த அசைவ உணவை எடுத்து செல்ல தடை இல்லை என காவல் ஆணையர் கூறி அவர் எங்கே சொன்னார் உணவு கொண்டு போகிறதுக்கு தடை இல்லைன்னு சொன்னார் மாட்டரிசியை கொண்டு போகிறதுக்கு கொண்டு போங்கன்னு சொன்னாரா இவங்க இந்த கேடு கேட்ட அரசாங்கம் அரசாங்க சொல்லணும் இந்த வந்த மாதிரி உப்பு சப்பு இல்லாமல் இந்த மாதிரி அவர் அப்படி சொன்னதை எடுத்து அவர் அப்படி சொல்லலை முதல் பாயிண்டில் என்ன சொல்கிறாரு அதான் திருச்சி அப்படி விடுறது இது தொடர்பாக காவல்துறை ஆணையரிடம் பேசியபோது உணவு கொண்டு செல்வதற்கு தடை இல்லை ஆடு கோழி எடுத்து செல்வதற்கு இருக்கக்கூடிய தடை குறித்து பேசி கொண்டிருக்கிறோம் என்று விளக்கினார் உணவு கொண்டு போகலாம் தயிர் சாதம் கொண்டு புனித புரிதாமலையில உங்களுக்கு என்னங்க அலுவலங்க ஏங்க வந்து முகமது நபி அங்கே பிறந்தாரு இல்ல ஏதாவது ஒரு கூறு தனமா ஒரு யோசிக்கிற மாதிரி ஒரு விஷயம் வேண்டாமா உங்களுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு ஒரு ஆக்கிரமிப்பாளன் அந்த இடத்துல போய் பண்ணனா அப்படிங்கிறது இருக்கட்டும் அதை அள்ளி அதை எடுத்து வெளியே மாத்திட்டு அந்த இடத்த இந்துக்களுக்கு சகோதரர்களுக்கு நாங்க நல்லிணக்கத்தை பேணதுக்கு விட்டு கொடுக்கறேன்னு சொல்றதுக்கு முன் வருவீங்களா அடுத்த பாயிண்ட் விரைவில் அனைத்து தடைகளும் நீக்கப்பட்டு கடந்த காலங்களில் இருந்தது போன்று மக்கள் சிரமமின்றி தர்காவுக்கு சென்று வர மக்கள் தர்காவுக்கு என்ன பிடுக்கு போறாங்க முஸ்லிம்களை போயிட்டு வரான்னு சொல்லுங்க முஸ்லிம்கள் தர்காவான் அதாவது மக்களான் எப்படி உருட்டுறாங்க பாருங்க முஸ்லிம்கள் அப்படிங்கிறத மக்கள் அதை முஸ்லீம் எல்லாரும் போறது இல்லைங்க இந்த மதவெறி கும்பல் தாங்க இது அவ்வளவு நாசம் பண்றதே இதுதான் இதை மாதிரி அயோக்கியத்தனை அவ்வளோத்தையும் பண்ணி விட்டு இந்துகாரம் எழுவ வேண்டும் அப்பாவியா உட்கார்ந்துருக்கான் பாருங்க நாம உட்கார்ந்துருக்கோம் பாருங்க பழியை தூக்கி நம்ம மேலே போட்டு போறோம் இதெல்லாம் கடந்த கால வரலாறு இதுதான் மறுபடியும் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க கே நவாஸ் தலைவர் தமிழ்நாடு வக்பு வாரியம் அடுத்த பாயிண்ட் வக்பு வாரியத்துக்கு இவர் தான் தலைவராக தூக்கி போட்டு வச்சிருக்காங்க மாநில துணைத் தலைவர் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் நாடாளுமன்ற ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் இதுவளத்தையும் போட்டிருக்காரு நாடாளுமன்ற திமுக உறுப்பினர் அதை மட்டும் போடல சரி அப்புறம் நீங்கள் அதில் உள்ள ஃபோட்டோவெல்லாம் பார்த்துருங்க இது வந்து இதான் நவாஸ்க நவாஸ்கன்னி பக்கத்தில் இந்த இந்த தாடி வச்சுட்டு ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா அது எதுக்கு நான் வலது பக்கத்தில் நவாஸ்கனி வந்து எதாவது பார்க்குற மாதிரி இருக்குல்ல அதுக்கு வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய அவருக்கு ஃப ஃபோட்டோவெல்லாம் வலது பக்கம் அவருக்கு இடது பக்கத்தில் நிற்கக்கூடிய ஆள் தாடிக்காரரை பார்த்துடுங்க எதுக்குன்னா இந்த இந்த தாடிக்காரர் பக்கத்தில் குளோஸாக நிற்கிறாரில்ல அவரை பார்த்துடுங்க அப்படியே பார்த்துடுங்க ஆ தாடிக்கார் எங்கே போய் உட்காந்து சாப்பிட்றாரு திருப்பனங்குன்றம் மலையில் படியில் இருந்துட்டு மாட்டுக்கிறைய தின்னுட்டு இருக்கு இந்த கும்பல் பார்த்தீங்களா முக்கியமான விஷயம் என்னென்னா இந்த செய்திக்கு ஒருத்தர் கூட தண்டிக்கலை க கண்டிக்கல ஒரு இளைஞர் அங்கே போய் இதை வீடியோ எடுத்து இந்த பேட்டி கொடுத்துட்டு இருந்த இந்த பேட்டி கொடுக்குற மாதிரி ஃபோட்டோ பார்த்துருப்பீங்க பார்த்தீங்களா இந்த போட்டோ இந்த இதான் பேட்டி கொடுத்துட்டு இருந்தபோது ஒரு கேள்வி கேட்டுவிட்டார் மேல இருக்கக்கூடிய த சொ தொல்றீங்கள மேல இருக்கக்கூடிய தர்கா தர்கான்னு சொல்கிறீங்களே இந்த மலை வந்து வக்பு வாரியத்துக்கு கட்டுப்பாட்டிலே இருக்குன்னு கேட்டார் ஆமான்னு சொல்லிட்டு போயிருக்காருங்க வக்பு வாரியத்து கட்டுப்பாட்டில் திருப்பரங்குன்ற மலை இருக்குன்னு இந்த ஆள் சொல்கிறான்னா என்ன உள்நோக்கம் இவர் தான் வக்பு வாரிய தமிழ் தமிழகத்துக்கு இவர் தான் தலைவர் இந்த வாரியத்தையே கலைக்க வேண்டிய விஷயம் இது எவ்வளோ கொழுப்பு பார்த்தீங்களா திருப்பரங்குன்ற மலை வந்து இவங்க வக்பு வாரியத்துக்கு உள்ளே வந்துட்டு அவங்க கணக்குபடி இவங்க எதை வேணாலும் சொன்னால் அது வந்துடும் வந்துடும் கோபாலபுரத்தை வெட்டுக்கிட்டு பாக்கி எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க இதுதான் இல்லை உள்ள விஷயம் இதுக்கு வந்து அதாவது இப்போ சும்மா இருக்கக்கூடியதை போய் தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்குனது யாரு இந்த கும்பல் தான் எஸ்டிபிஐ அந்த தோலை இவங்களுடைய கூட்டணி அந்த மத வெறி கும்பல்கள் தான் இதை ஆரம்பிச்சிருக்கு தொடர்ந்து இந்த இது மாதிரி இந்த யாரெல்லாம் நம்ம வந்து முஸ்லீம்களில் வந்து எம்எல்ஏ தேர்வு செய்து வச்சுருக்கோம் இல்லை எம்பிஏ தேர்வு செய்து வச்சுருக்கோமோ அத்தனை வேறு யார் இந்துக்களெல்லாம் ஓட்டு போட்டு வச்சிருக்கோம் பார்த்தீங்களா அவங்க எல்லாம் படிப்படியாக ஒவ்வொரு தரம் இப்போ அங்கே திருப்பரங்குன்றம் இதுக்கு வந்து டெய்லி போய் இந்த விஷயத்தை வந்து பெருசாக்கி பெருசாக்கினா பிரச்சனையை பெருசாக்கி இதை ஒரு இந்து முஸ்லீம் மத கலவரமாக மாற்றுவதற்கூடிய வேலையை இவங்க தொடர்ந்து இருக்காங்க எவ்வளவு கேவலமான சூழ்நிலையை நோக்கி போகுது அப்படிங்கிறத வந்து நம்ம கொஞ்சம் யோசிக்கணும் மணப்பாறையினுடைய எம்எல்ஏ திமுக எம்எல்ஏ அந்த ஆள் அப்துல் சமாத்ன்னு நினைக்கிறேன் பேர் இவரும் அதேமாரி தான் அங்கே போய் இதை வந்து அப்படியே தூண்டி பெருசாக்கி போனார் இப்போ எம்பி வந்து இப்போ அதை விட பெருசாக்கிட்டு போகிறாரு இதை தமிழ்நாட்டில் உள்ள எந்த அரசியல் கட்சியும் கண்டிக்கவே இல்லைங்க ஒரே ஒரு ஆண்மை உள்ள இந்துக்களுக்காக ஒரு நேர்மையான ஒரு அரசியல் பணியுடைய பாஜக மட்டும்தான் கண்டி கண்டிச்சிருக்கு அதுவும் குறிப்பாக பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் இதை கண்டிச்சுருக்கார் கொஞ்சம் அதையும் நீங்க பாருங்க இது வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களுடைய ட்விட்டர் ட்விட்டர் பக்கத்தில் அவர் வந்து இதை கண்டித்து போட்ட பதிவு அப்படி கொஞ்சம் வேகமாக வாசுகிறேன் ஆன்மீக பூமியான தமிழகத்தில் அனைத்து மதங்களை சார்ந்த ஆலயங்களும் அவற்றிற்கான வழிபாட்டு நெறிமுறைகள் இருக்கின்றன அவற்றின் புனிதம் காக்கப்பட வேண்டும் ஆனால் முருகபெருமானின் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் சுப்பிரமணி சுவாமி திருக்கோவிலை வைத்து நடைபெறும் நிகழ்வுகள் விரும்பத்தகாதவையாக இருக்கின்றன குறிப்பாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி அதான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும் திரு நவாஸ்கனி இரு பிரிவினையை தூண்டும் வகையில் இந்துக்கள் புனிதமாக கருதும் திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி மலையின் மீது கும்பலாக சென்று அசைவ உணவு உண்டிருப்பது முற்றிலும் தவறான செயல் மட்டுமின்றி மதக்கலவரத்தை ஏற்படுத்தும் செயலாக ஏற்ப செயல்பாடாகும் மதக்கலவரத்தை ஏற்படுத்தும் செயல்பாடாகும் திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் உலகில் பல மதங்கள் தோன்றுவதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டது இத்தனை ஆண்டு காலமாக தமிழக மக்கள் சமூக நல்லிணக்கத்துடன் அனைத்து மதங்களுக்குமான வழிபாட்டு முறைகளை மதித்து நடந்து வருகின்றனர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அரதனை கெடுக்கும் கெடுக்கும்படி நடந்து கொண்டிருப்பது முட்டாள்தனமானது யூனோட வேற என்னத்தை எதிர்பார்ப்பீங்க முட்டாள்தனமானது முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது உடனடியாக இது போன்ற சமூக அமைதியை கெடுக்கும் வீண் நடவடிக்கைகளை கைவிட்டுவிட்டு இத்தனை ஆண்டு காலமாக தொடரும் சகோதரத்துவமான நடைமுறைகளையே தொடர வேண்டும் என்று அனைத்து சமூக மக்களையும் கேட்டுக்கொள்கிறேன் ஸ்கிரீன் கார்டை வந்து நான் இப்போ நிப்பாட்டிடுறேன் அதாவது ஆண்மையுள்ள இல்லைன்னா ஒரு நேர்மையான ஒரு கட்சி இந்த நாட்டுக்கு தேவையான ஒரு கட்சி இந்த சமூக நேரத்துக்கு நல்லிணக்கத்தோடு இருக்கணும்னு ஆக்கப்பூர்வமாக விரும்புகிற ஒரே கட்சி பாஜக அது வந்து அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து இந்த கண்டனத்தை வந்து வலுவாக பதிவு பண்ணியிருக்காரு ஆனால் இதே நிலைமை இப்படியே போச்சுன்னா கண்டிப்பாக கரசேபை நீங்கள் மத கலவரம் மண்ணாங்கட்டி கலவரத்தெல்லாம் நல்லா ஏற்படுத்தணும்னு இப்படி தூபம் போட்டு அதுக்கு தான் கேடு கட்ட அரசாங்கம் ஒரு இருக்கு பாருங்களேன் ஒரு திமுக எம்பி கூப்பிட்டு ஒரு தட்டு விட்டதே இவங்க தானேங்க அனுப்பி விட்டதே இவங்க தானே எங்க சிக்கிக்கிட்டு அப்படின்னா அண்ணா பல்கலைக்கழக மாணவி கற்பழிப்பு சம்பவம் மிகப்பெரிய ஒரு ரணமாக ஆகி போச்சுது இது பல வகையிலையும் வந்து பெரிய நெருக்கடியை இந்த அரசாங்கத்துக்கு கொடுக்கு நேர்மையான விசாரணை நடத்தினா அது அப்பவுமே முடிஞ்சு போயிருக்கும் இந்த பிரச்சனை உடனே முடிஞ்சிருக்கும் அதில் ஏன் தப்பு செய்த போய் அது மா சுப்பிரமணியத்துக்கு மேலே சந்தேகம் வருது இல்லை இன்னொருத்தருக்கு மேலே வருது அவர் தான் அந்த சாரு அப்படின்னா உண்மையிலேயே தப்பு உப்பத்தினா தண்ணி குடிக்கட்டுன்னு விட்டுருவாங்க அதெல்லாம் தானே ஆனால் இவங்கிட்ட நீங்கள் எதிர்பார்க்க முடியாதுல்ல இவங்க என்ன காமராஜருக்கு பிறந்தவங்களா காமராஜருடைய வாரிசுகளா அவங்க கிட்ட கிட்ட போய் நம்ம அதை எதிர்பார்க்கறது இவங்க கருணாநிதியுடைய வாரிசு ஈவேரனுடைய வாரிசு பெற்ற வளர்த்த மகளையே கல்யாணம் பண்ண கும்பல் அப்போ இவங்களுக்குட்டு வேற என்னத்தை எதிர்பார்ப்பீங்க எதிர்பார்க்க முடியாது அதை தான் அவர்களை காப்பாத்துறாங்க காப்பாற்று சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போறாங்கல்ல அண்ணா அண்ணா நகர் மா சிறுமி பத்து வயது சிறுமி பாலியல் வன்புணர் வன்புணர்வு செய்யப்பட்டு ஏதாவது சீரழிக்கப்பட்ட அந்த சிறுமிக்கு சிறுமியை குற்றவாளி அதாவது சிறுமியை பாதிப்பை ஏற்படுத்திய கற்பழித்த அந்த அயோக்கியர்களுக்கு ஆதரவாக சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனவங்க தானே இவங்க சிபிஐ விசாரணை வைக்கக்கூடாதுன்னு போனவங்க தானே இந்த வழக்கிலேயும் சுப்ரீம் கோர்ட்டு போயிருக்காங்க இதெல்லாம் மூடி மறைச்சா சென்னை சிட்டி கமிஷனர் அருண் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லுது சென்னை ஹைகோர்ட் அது கூடாதுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு போயாச்சு போயிட்டாங்க நம்ம வரி பணம் தானே அள்ளி கொடுக்கலாம்ல கொடுத்துட்டு போறாங்க ஒரு சிட்டிங்க வந்து ஐம்பது லட்சம் என்ன எண்பது லட்சம் என்னாலும் கொடுப்பாங்கல்ல நம்ம பணம் தானே தாராளமாக கொடுக்கலாம்ல அது அவங்க கட்சி பணம் இல்லைன்னா அவங்க வீட்டு பணமாக இருந்தனா ஜி ஸ்கொயர்ல இருந்து எடுத்து கொடுங்க இல்லன்னா கலைஞர் டிவிலேருந்து இருந்து கொடுக்கணும்னா இப்ப கொடுக்க மாட்டாங்க போகவே மாட்டாங்க அங்க சரி இருக்கட்டு இப்போ இதில் வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா அந்த அண்ணா பல்கலைக்கழக அந்த மாணவ விவகாரம் வெளியே வராத அளவுக்கு மறுபடியும் மறுபடியும் இந்த அப்பாவை வந்து ஒரு வார்த்தையை போட்டு தம்பி ஞான செய்கிறேன்னு சொல்லிட்டு உரிமையை கொண்டாடிட்டாரா திமுக காரன் இல்லைன்னு சொன்னாங்க அப்புறம் வந்து ஒரு நிர்வாகி இல்லைன்னாங்க அப்புறம் திமுக காரன் இல்லைன்னாங்க ஆயிரம் பேர் ஃபோட்டோ எடுப்பாங்க ஆயிரம் பேர் எப்படிங்க துணை முதலமைச்சர் பக்கத்தில் போய் ஃபோட்டோ எடுக்க முடியும் போக முடியுமா அப்படி நெருங்கவே முடியாதங்க சொன்னாதானே உள்ளே விடுவீங்க அந்த லட்சணத்தில் வச்சுவிட்டு நீங்கள் வந்து அப்படியெல்லாம் உருட்டுவிங்க அது பிறகு முறை சொல்லியில் அவருடைய பதவியெல்லாம் போட்டிருக்கு இவர் என்னங்க இவர் வந்து நிர்வாகியாக இருக்கார் இவரை போய் நீங்கள் வந்து இல்லைன்னு சொல்கிறீங்கன்னு கேட்டால் அதுக்கும் ஒரு காரணத்தை சொல்லி சப்பக்கெட்டு கட்டினீங்க அப்போ இப்போ வெளிப்படையாக சொல்லிட்டாரு இது வந்து தம்பி ஞானசேகரன் அப்படின்னு சொல்லிட்டாரு சரி தம்பி ஞானசேகரன் சொன்னதோடு இல்லை அந்த வழக்கு சம்பந்தமாகவும் வந்து முதலமைச்சர் வந்து ஒரு மூன்று பேர் கொண்ட இது ஐபிஎஸ் பெண் அதிகாரிகளை வச்சு விசாரணை நடத்திட்டு இருக்கோம் கோர்ட்டு உத்தரவு கோர்ட்டை உத்தரவு போட்டு அதில் இவங்க இல்லாத லெவலில் அதை கொண்டு போகிறதுக்கு மூணு பேரை வச்சு சீன் காட்டி படம் காட்டிகிட்டு இருக்காங்க இதுதான் உண்மை சரி ஏதோ ஒன்று நடக்கட்டு கோர்ட்டு கவனிச்சுட்டு இருக்குது நல்லது நல்லதை கவனித்து கரெக்டான பாதையில் கொண்டு போவாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் ஏன்னா இதே மாதிரி அண்ணா நகர் அண்ணா நகரில் உள்ள அந்த குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கும் இதே மாதிரி சிறப்பு விசாரணை குழு போடப்பட்டிருக்கு அதில் உள்ள ரெண்டு பேர் இதுலேயும் வந்து சிறப்பு விசாரணை குழுவில் ஐபிஎஸ் பெண் அதிகாரிகள் இதுலேயும் இருக்காங்க இதில் மொத்தம் மூணு பேர் தான் மூணு பேரில் ரெண்டு பேர் உள்ளவங்க தான் ஆனா அதில் என்ன பண்ணினாங்கன்னு பாருங்க ஒன்றும் பண்ணலை இது வரைக்கும் தான் இவங்களுடைய விசாரணைகள்லாம் இப்படி தான் இருக்கும் இருந்தாலும் பார்ப்போம் இதில் இப்படி சொல்லிவிட்டார் பார்த்தீங்களா அப்பாவும் சொன்னார்ல அதாவது வந்து இது வந்து தம்பி ஞானசேகரன் அப்புறம் வந்து இந்த இதில் மூணு பேரை போட்டிருக்காங்க அப்போ இதுதானே கட்டி வெட்டினது ஒட்டுனதுன்னு சொல்லி பார்த்தாங்க எவனை காரி தூக்கி விட்டாங்க அவ்வளோ பேரும் கழிவுகளையும் ஊற்றி விட்டாங்க என்ன இதை அப்பட்டமாக பேசிட்டு இருக்காரு அப்புறம் என்ன அது வெட்டினது ஒட்டுனதுன்னு சொல்லிட்டு தெரியுறீங்க அப்படிங்கிற மாதிரி பிடிச்சு வாங்குவாங்கன்னு வாங்கின உடனே இப்போ அதை வந்து இந்த பக்கமாக திருப்பிட்டு திருப்பரங்குன்றம் கொண்டு போய் அங்கே ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி இதை மூடி இதை இதுக்கு வந்து மூடு விழா நடத்தணும் இதை போட்டு புதைக்கணும் அங்கே திருப்பரங்குன்றத்தில் இந்து முஸ்லீம் கலவரத்தை ஏற்படுத்தி விட்டோம்னா இது வந்து மறந்துடும் மக்கள் அந்த பக்கம் போயிருவாங்கல்ல இந்துக்கள் தானே இல்லை முன்னே நிற்கிறாங்க சார் தேசியத்தை நேசிக்கிறேன் எல்லாருமே இந்துக்காரன தான் இருக்காங்க ஒன்று ரெண்டு கிறிஸ்தவாக இருக்கா ஒன்று ரெண்டு முஸ்லீம்கள் இருக்காங்க அவ்வளோதான் நீங்கள் அப்பட்டமாக எடுத்து பாருங்கள் பாக்கி எல்லாருமே இந்த நாடு நல்லா இருக்கணும் இந்த நாட்டில் நல்லது நடக்கணும் இங்கே ம மது இல்லாத ஒரு ஆட்சி நடக்கணும் இல்லைன்னா போதை இருக்குது தப்பு நம்ம இது சந்ததியெல்லாம் நாசமாக போயிட்டிருக்குன்னு கவலைப்படுறது யார் கவலைப்படுற அப்படி கிறிஸ்தவங்களும் முஸ்லீம்களும் கவலைப்பட்டாங்கன்னா இவங்க எதுக்குங்க திமுகவுக்கு ஓட்டு போடுவாங்க எப்படி ஓட்டு போட போகிறாங்க ஓட்டு போடுவாங்க எப்படி போடுவாங்க இப்படிப்பட்ட ஒரு கூறுகிட்ட கிறிஸ்தவனே பாதிப்புக்குள்ளானாலும் முஸ்லீம் சமூக நல்ல சமூக ஆர்வலரையே வெட்டி க லாரி ஏற்றி கொன்னாலும் கவலையே பட மாட்டேங்கிறாங்களே ஆனாலும் அவங்களுக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்லி சர்ச்சிலையும் மசூதினு சொல்லிட்டு அலையிறீங்க இந்த மாதிரிப்பட்ட தேச துரோக கும்பலை ஆதரிக்கக்கூடிய கும்பலை பார்க்க முடியுமா அதனால் இந்துக்காரன் மட்டும்தான் இருக்கான் இப்போ எனக்கு கடைசியாக நான் சொல்கிறது என்னென்னா திருப்பரங்குன்றம் மலையில் எப்படி அயோத்தியில் ஒரு கரசேவா நடந்ததோ அதே மாதிரி திருப்பரங்குன்றத்துலேயும் ஒரு கரசேவாவுக்கு தயாராகிட்டு இருக்குது அதுக்கு பிள்ளையார் சூழலியாக நவாஸ் நவாஸ்கனி திமுக எம்பி வந்து போட்டுட்டு வந்தாச்சு போட்டாச்சு பிள்ளையார் சூழல்லியை போட்டாச்சு கரசேவாவுக்கு நாம் எல்லாம் களம் இறங்கி தான் ஆகணும் இந்துக்கள் நம்முடைய சந்ததியர்கள் நம்முடைய வழிபாட்டு முறைகள் இதெல்லாம் பாதுகாக்கப்படணும்னா மோடி என்னத்தை பண்ணிகிட்டு இருக்காரு அமித்ஷா என்னத்தை பண்ணிட்டு இருக்காரு நட்டா என்னத்தை நொட்டிட்டு இருக்காரு எல்லாம் கேள்வி கேட்டு அர்த்தம் இல்லை நாம களத்தில் இறங்கணும் நம்ம வீடு தீ பிடிச்சி எரியும் போது தீ அணைப்பு இதுக்கு போன் பண்ணியிருக்கேன்னா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு தான் வண்டி வரும் அதுக்கெல்லாம் மொத்தமாக எரிஞ்சு போயிடும் கையில் என்ன கிடைக்குதோ அதை எடுத்து கோரி ஊற்றி அணைக்கிறது தான் நம்ம முயற்சி பண்ணணும் நம்ம கண் முன்னால் நம்ம வீட்டில் உள்ள ஒருத்தரங்க வந்து யாராவது வெட்டுறாங்கன்னா நம்மளும் நூறு ஆறுரூவா எடுத்து வெட்டி போட்டு தள்ளிட வண்டி தான் இல்லை இல்லை நான் வந்து காவல்துறைக்கு சொல்லியிருக்கேன் எனக்கு எஸ்பி ஃப்ரெண்டுனால் ஃப்ரெண்டெல்லாம் அது ரெண்டாவது தான் பார்க்க வேண்டியது இருக்கும் இந்த இதை நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன் மோடி வருவார் அண்ணாமலை வருவார் அண்ணாமலை வராருங்க அவரெல்லாம் வரட்டும் அவர் மட்டும் வந்து என்னத்தை பண்ணுவார் அவருக்கு பக்கம் நம்ம இறங்கி நிற்கணுமா வேண்டாமா இந்த கேடுகட்ட ஆட்சியை வெளியே தள்ளணும் அப்படின்னா நம்மளால் முடிஞ்சதை நம்ம செய்யணும் நம்மளால் என்ன முடியுமோ அதை செய்யணும் நாலு பேருக்கு இந்த திருப்பரங்குன்ற விஷயத்தை வந்து ஒரு பிட் நோட்டீஸில் ரெடி பண்ணி ஒரு ஐயா ஐநூறு ஆய் ஒரு நூறு இரநூறு காப்பியை போட்டு நம்ம சுற்றி இருக்கக்கூடிய வீடுகள்லாம் நம்ம கொடுக்க முடியாதா சார் அதை என்னன்னு நமக்கு தெரியுது அதை அவ்வளோத்தையும் நம்ம ரெடி பண்ண முடியுது பிரிண்ட் பண்ணி நம்ம கொடுத்துட்டு போவோம் நலச்சங்கம் பண்ணி போடுங்க நண்பர்கள்லையும் போடுங்க இந்துக்கள்லையும் போடுங்க சார் தேசியவாதிகள்லையும் போடுங்க சார் எது எது வேணாலும் போடுங்க நம்ம பேரே போடுங்க என் பேரே போடுங்க போட்டு என்ன ஃபோன் நம்பரையும் போட்டுவிட்டு கொடுங்க உண்மையை தானே கொடுக்குறோம் மக்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்துறது இந்துக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக தானே கொடுக்குறோம் நான் என்ன சொல்ல வரேன்னா பிட் நோட்ஸ் அடிக்கிறவங்க பிட் நோட்ஸ் அடிக்கலாம் இல்லை அதுக்கு எனக்கு வசதி இல்லைன்னா ஆனால் நடக்க முடியும்னா நாளை வீட்டுக்கு நம்ம ஏறி இறங்கலாம்ல நாளை இறங்க ஏற இறங்கலாம்ல இறங்கி உண்மையை சொல்லலாம்ல அது பிஜேபிக்காரம் பார்த்துக்குவோம் அது இந்து முன்னணி காரம் பார்த்துக்குவோம் அப்படி எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம்னா அது சரியாக இருக்காது நம்ம பங்களிப்பு என்னங்கிறத கொடுத்தாகணும் வா உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் வந்து அது வந்து காங்கிரஸ்கார மற்றவன் பார்த்துக்குவான்னு சொல்லி வீட்டில் உட்காந்துருந்தா நம்ம சுதந்திரம் கிடைச்சிருக்காரு வீரன் வாஞ்சிநாதன் ஐயர் வந்து ஆஸ் கலெக்டரை போட்டு தள்ளல சுட்டு கொல்லலை அப்படின்னா சுதந்திரம் வீர வீரசாவர்கர் வந்து இவ்வளவு அது ஜெயிலில் போய் கடும் கொடும் ஜெயிலில் போய் தண்டனை கடுமையான தண்டனை எல்லாம் அனுபவிக்கலைன்னா நமக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்காரு அவ்வளவு இதே நம்ம பார்த்துருக்கோம்ல நம்ம மூலம் இறங்கிட வேண்டியதான் இப்போ அந்த கொள்ளை கூட்டத்துலேருந்து நமக்கு இந்துக்களுக்கு சுதந்திரம் கிடைக்கணும்னா நாம் அந்த ரவுடி கும்பல்கிட்ட இருந்து நமக்கு சுதந்திரம் கிடைக்கணும்னா தான் ஆகணும் அதில் என்ன வந்தாலும் பார்த்துக்கலான்னு இறங்கி தான் ஆகணும் அதனால நான் என்ன சொல்கிறேன்னா இன்னுமும் வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி த அந்த டீக்கடை பெஞ்சில் உட்காந்துட்டு அரசியல் பேசுகிற மாதிரி நம்ம வந்து ஃபோன் பண்ணி ஒவ்வொருத்தட்டே சொல்கிறத ஒவ்வொருத்தட்டே பேசுங்க பாஜகவுக்கு ஆதரவை உருவாக்குங்க இந்த ஆட்சியை முக வீட்டுக்கு அனுப்புறதுக்குள்ள வழியை பாருங்க அதுக்கு உங்களால் ஒன்றுமே முடியலை எனக்கு ஃபோன் மட்டும்தான் பண்ண முடியும் ஏன்னா உடல்நிலை சரியில்லை வயது முதிர்ச்சி வயோதியத்தில் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் ஃபோன் பண்ணி உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்கள் தெரிஞ்சவங்க கூட வேலை பார்த்தவங்க அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் சொல்லுங்கள் சொல்லி புரிய வைங்க இதுதான் நடந்துகிட்டு இருக்கு நீங்கள் வந்து வேலை பார்க்கும்போது பேங்க்கில் எம்ப்ளாயியாக இருந்தீங்க ஆனால் அதனால நீங்கள் கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தில் கம் கம்யூனிஸ்ட்காரன்னு ஓட்டு போடணும்னு நினைக்காதுங்க அந்த கூறுகட்ட மதுரை எம்பிக்கு நீங்கள் ஓட்டு போட்டு வச்சிங்க அவர் அவர்தான் அவர் தான் வந்து மீனாட்சி அம்மனை இழிவுபடுத்தினவருன்னு சொல்லிக் கொடுங்க புரிய வைங்க இதெல்லாம் நம்மளுடைய கடமைகள் நம்ம செய்தால் மட்டும்தான் நடக்கும் மாற்றம் ஏற்படா நம்மகிட்டேருந்து அதை ஆரம்பிக்கணும் சார் நின்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன் உங்களால் முடிஞ்சதை நீங்கள் கட்டாயம் செய்யணும் நன்றி வணக்கம்